கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Welcome to Kirubai prophetic voice செய்திகள். மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த நாள் ஒரு விசேஷமான நாள். ஒரு முக்கியமான காரியத்தை இந்த நாளில் செய்ய போகிறோம். ஒரு அருமையான பாடல் நாங்கள் பாட போகிறோம். செய்தியும் ரொம்ப ரொம்ப விசேஷமான செய்தி. குடும்பமாக எல்லாரும் சேர்ந்து கேளுங்க. நிச்சயமாக கர்த்தர் இதன் மூலியமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. என்னோட சேர்ந்து இந்த பாடலை அப்படியே என்னோட சேர்ந்து பாடுவீங்களா? ஸ்தோத்திரம். இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் தேவனை காணும், கண்கள் யாவும் தேவனை காணும். அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் மானவர் வருகிறார். அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் மானவர் வருகிறார். பூமி அதிர்ந்திடும், வானம் சுருண்டிடும், நட்சத்திரங்கள் அத்திக்காய் போல விழுந்திடும், மலைகளும் தீவுகளும் இடம் விட்டு ஓடிடும், ஜனங்களும் குகைகளில் ஒளிந்திடுவாரே. இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. தேவ ரகசியம் நிறைவேறும் நாளும் வந்ததே, தேவ ரகசியம் நிறைவேறும் நாளும் வந்ததே. இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் தேவனை காணும், கண்கள் யாவும் தேவனை காணும். அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் மானவர் வருகிறார். அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் மானவர் வருகிறார். ஆரவாரமாக கர்த்தர் வருகிறார், தூத சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானம் விட்டு கர்த்தர் இறங்கி வருகிறார். தம் ஜனங்களை கூட்டி செல்ல தேவன் வருகிறார். இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது.
தேவ ரகசியம் நிறைவேறும் நாளும் வந்ததே, தேவ ரகசியம் நிறைவேறும் நாளும் வந்ததே. இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் தேவனை காணும், கண்கள் யாவும் தேவனை காணும். அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் ஆனவர் வருகிறார். அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் ஆனவர் வருகிறார். இதோ நீங்க சீக்கிரமா வரப்போறீங்க சுவாமி. உங்களுடைய வருகைக்காக நாங்க ஒவ்வொருத்தரும் காத்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த கடைசி காலங்கள்ல தேவனுடைய பலத்த அபிஷேகம் அக்னியாக பரிசுத்த ஆவியான இறங்கி வரும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி. மிகப்பெரிய எழுப்புதலை நாங்கள் ஆண்டவரே எதிர்நோக்கி இருக்கிறோம் சுவாமி, எதிர்காத்து நிற்கிறோம் சுவாமி. கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அக்னியை போட வந்த தேவன் ஆவியானவரே சுவாமி, அது கொழுந்துவிட்டு எரியும்படியாக நீங்க விரும்புகிற தேவனா இருப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக உம்முடைய வருகையை நாங்கள் கண்ணோக்கி பார்க்க ஆண்டவரே, அதுல பங்கெடுக்கிறவர்களாக இருக்க கர்த்தர் நீங்க கிருபை செய்ய போறதுக்காக தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் சுவாமி. கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருத்தரும் நீங்க ஆசீர்வதிங்க, இந்த செய்தியை ஆசீர்வதிங்க. ஒவ்வொருத்தருக்கும் இது மிகப்பெரிய வெளிப்பாடாக அமையட்டும் சுவாமி. அவங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக அமையட்டும் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம். மூடிக்கொள்ளுங்க, மறைத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்கன்னா, எங்க அம்மா, அவங்க பேர் ஷாலினி போஸ், அவங்க எழுதின பாடல். என் தங்கச்சி அனிதா ராஜேஷ் அவங்க பாடின பாடல். நிச்சயமாக ரொம்ப சீக்கிரமாக நாங்கள் இதை வெளியிட இருக்கிறோம் யூடியூப்பில். நீங்கள் அதை பார்த்து சந்தோஷமாக அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும் நான் விசுவாசிக்கிறேன். இப்பொழுது செய்திக்குள்ளே கடந்து போக போகிறோம். ரொம்ப விசேஷமான செய்தி, நான் சொன்னது போல ரொம்ப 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 முக்கியமான செய்தியும் கூட. கர்த்தரோட வருகை ரொம்ப ரொம்ப சமீபமாக இருக்குது. இந்த செய்தியை நிச்சயமாக நீங்கள் கேட்டே ஆகணும். கர்த்தர் என் மனதில் வலியுறுத்தி இதை பேச சொன்ன செய்தி நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்கும் அது ஆசீர்வாதமாக அமையும் நான் விசுவாசிக்கிறேன். எடுத்து வாசிப்போம். உபாகமம் 27:3. உன் பிதாக்களுக்கு தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உனக்கு கொடுக்கும் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள் பிரவேசிக்கும்படிக்கு. கர்த்தராகிய தேவன் ஒரு ப்ராமிஸ் லேண்ட பிதாக்களுக்கு, அதாவது ஆபிரகாமுக்கு, ஈசாக்கு, யாக்கோபுக்கு என்ன வாக்கு பண்ணினாரோ அதை சுதந்திரிக்கும்படியாக அந்த தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உனக்கு கொடுக்கும் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்குள் பிரவேசிக்கும்படிக்கு. ஹல்லேலூயா. இந்த காரியத்தை வாசிக்கும் போது கர்த்தர் என்ன ஞாபகப்படுத்தினார்னா, யாரு இந்த கானானுக்குள்ள பிரவேசிப்பாங்க அப்படின்ற ஒரு சிந்தையை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. தெளிவாக வார்த்தையில போட்டிருக்குது, யார் யார் கானானுக்குள்ள பிரவேசிப்பாங்க, யார் யார் கர்த்தர் சொன்ன ப்ராமிஸ் லேண்டுக்குள்ள, அதாவது சொன்னபடி சொல்லப்பட்ட வாக்கு பண்ணின பூமிக்குள்ள ஜனங்கள் கடந்து போவாங்க, யார் யாரெல்லாம் போக மாட்டாங்க அப்படின்றத கர்த்தர் தெளிவாக நம்ம இடத்துல பேசுறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நான் யோசித்து பார்த்தேன், யார் யார் கானானுக்குள்ள பிரவேசித்தாங்களோ அதே போலதான் இப்ப பரம கானானுக்குள்ள பிரவேசிக்கிற நேரத்தில் நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்த பூமிக்குள்ள பிரவேசிச்ச ஜனங்கள் தான் இப்பொழுது பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க இருக்கிறோம். ஹல்லேலூயா. என்ன விதிமுறைகள் அந்த காலங்களில் சொல்லப்பட்டுச்சோ அதே விதிமுறைகள் தான். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, ஆண்டவராகிய தேவன் நேற்றும் இன்றும் என்றென்றைக்கும் மாறாதவரா இருக்கிறானா. ஹல்லேலூயா. அவருடைய நியமங்களும் பிரமாணங்களும் மாறாது. ஸ்தோத்திரம். ஆர்வமா கேளுங்க, ஜெபத்தோட கேளுங்க. மூணு காரியத்தை நம்ம பார்க்க போறோம். அந்த மூணு கேட்டகரியில நீங்களும் நானும் எந்த கேட்டகரியில இருக்கிறோம்னு சொல்லி நம்ம சரி செய்து பார்த்துக்கொள்ளணும். ஹல்லேலூயா. நான் ஒரு தலைப்பு எழுதி வச்சிருக்கேன், அந்த தலைப்பை வாசிக்கிறேன் கேளுங்க. Who all will enter the promised land? ஆண்டவர் வாக்கு பண்ணின பூமிக்குள்ள யார் யாரெல்லாம் பிரவேசிப்பாங்க, யார் யாரெல்லாம் பிரவேசிச்சான்னு சொல்லி நம்ம படிச்சு தியானிச்சோம் அப்படின்னா வரப்போகிற ராஜ்யத்துக்குள்ள, அதாவது பரம கானானுக்குள்ள, அதாவது பரலோகத்துக்குள்ள யார் யாரெல்லாம் பிரவேசிக்க கூடும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் சொல்லி கர்த்தர் செய்தியை கொடுத்துருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க, எவ்வளவு பேர் ஆர்வமா இருக்கிறீங்க. மூணு கேட்டகரி ஜனங்கள் கானானுக்குள்ள பிரவேசிச்சதாக நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் பெர்மிட் பண்ணதா பார்க்கிறோம். ஹல்லேலூயா. மிச்சவங்க எல்லாரும் அந்த வனாந்திரத்திலே அழிஞ்சு போயிட்டாங்க. அந்த மூணு கேட்டகரி ஜனங்கள் யாரு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க கிட்ட என்ன குவாலிட்டிஸ் இருந்துச்சு, அந்த குவாலிட்டிஸ் ஆண்டவர் சந்தோஷப்படுத்துச்சு, கானானுக்குள்ள பிரவேசிப்பதற்கு அனுமதிச்சுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பரம கானானுக்குள்ள பிரவேசிக்கிற அந்த பாக்கியத்தை, அந்த குவாலிட்டியை நம்ம வளர்த்துக்கும் போது நம்மளும் பரலோக ராஜ்யத்தை அடையலாம். ஹல்லேலூயா. எவ்வளவு பேருக்கு நான் சொல்றது உங்களுக்கு புரியுது? மூணு சாரி ஜனங்கள் எடுத்து நம்ம வாசிக்க போறோம். உபாகமம் 1வது அதிகாரம் 35வது வசனத்தையும் 36வது வசனத்தையும் கவனமா நீங்க கேட்க போறீங்க. ஹல்லேலூயா.
உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட அந்த நல்ல தேசத்தை இந்த பொல்லாத சந்ததியாராகிய மனிதரில் ஒருவரும் காண்பதில்லை என்றும் எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் மாத்திரம் அதை காண்பான். அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் நான் அவன் மிதித்து வந்த தேசத்தை அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்றும் ஆணையிட்டார்.
ஹல்லேலூயா. பொல்லாத ஜனங்களுக்கு நான் கானான் தேசத்தை கொடுக்க மாட்டேன், ஆனா முதலாவது யாருக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். காலேப் என்ற ஒரு நபருக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. இந்த காரியத்துக்குள்ள போவதற்கு முன்பதாக ஒரு சின்ன கதை வடிவத்துல எதனால கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பொல்லாத மனுஷர்கள்னு சொல்லி சொன்னாருங்கன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தர் மோசே இடத்துல சொல்றாரு, நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. எண்ணாகமம் 13:2 நீங்க எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா அதோடைய காரியங்கள் உங்களுக்கு புரிய வரும். ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றாரு, சுற்றி பார்ப்பதுக்கு, வேவு பார்ப்பதுக்கு, ஸ்பை பண்ணுவதுக்குன்னு சொல்லி இங்கிலீஷ்ல போடப்பட்டிருக்குது. நீ மனுஷர்களை அனுப்புன்னு சொல்லி மோசேக்கு கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசமா இருக்குன்னு சொல்லி போய் பார்த்துக்க சொல்லு, அவங்க போய் பார்த்துட்டு வந்து ரிப்போர்ட்டை கொடுக்க சொல்லுன்னு சொல்லி 12 பேர், அதாவது ஒரு ஒரு கோத்திரத்துல இருந்தும் ஒரு ஒரு லீடரை செலக்ட் பண்ணி 12 பேர் மோசே அனுப்புறதாக நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஆனா பாருங்க, இந்த 12 பேர்ல 10 பேரு திருப்பி வந்து என்ன செஞ்சாங்கன்னா துர்செய்திகளை கொடுத்தாங்க. They gave bad reports about this place சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தராகிய தேவன் எந்த தேசத்துல பாலும் தேனும் ஓடும், எந்த தேசத்தை ப்ராமிஸ் பண்ணி பல நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்பதாக ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் கர்த்தர் ப்ராமிஸ் பண்ண அந்த தேசத்தை குறித்து ஜனங்கள் பேட் ரிப்போர்ட்டை கொடுத்ததா நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்க? அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசமா இருக்குதான். இப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அந்த 10 பேரும். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லோரும் மிகவும் பெரிய ஆட்கள், ராட்சதர்களாக இருந்தாங்களாம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு அவங்க பார்வைக்கும் வெட்டுக்கிளிகளை போல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேட் ரிப்போர்ட்டை கொடுக்கறத பார்க்கிறோம். எந்த காரணத்துக்கு கொண்டு இந்த ஜனங்களுக்கு விரோதமாக நம்ம போய் போரிட்டு அந்த தேசத்தை நம்மளால நிச்சயமாக சுதந்திரிக்க முடியாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது, மோசேயை நம்பி வந்தது எல்லாமே வேஸ்ட், பேசாம நம்ம என்ன பண்ணுவோம், எகிப்துக்கு திரும்பி போயிருவோம்னு சொல்லி பேசுறதாக பார்க்கிறோம். கோபத்துல மோசேக்கு விரோதமாக ஆரோனுக்கு விரோதமாக கல்லெறிவதற்கு ஜனங்கள் தயாரானாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த காரியத்தை பார்த்தபடியினாலே கர்த்தருக்கு மிக கோபம் வந்து கர்த்தர் சொல்ற வார்த்தை தான், யார் யாரெல்லாம் முறுமுறுத்தீங்களோ, யார் யாருக்கெல்லாம் தேவனுக்கு விரோதமாக பேசுனீங்களோ, யார் யாரெல்லாம் எந்த தேசத்தை கர்த்தர் கொடுப்பேன்னு சொன்ன அந்த ஆசீர்வாதத்தை தேசத்துக்கு விரோதமா நீங்க பேசுனீங்களோ, அந்த ஜனங்கள் ஒருத்தன் கூட கானானுக்குள்ள பிரவேசிக்க மாட்டான்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. அந்த பொல்லாத மனுஷர்கள் மத்தியில கர்த்தர் சொன்ன மொத குறிப்பு, காலேப் என்ற மனுஷன் அந்த கானானுக்குள்ள பிரவேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் அனுமதி கொடுக்கிறத பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இப்பதான் நம்ம புரிஞ்சுக்க போறோம் எதனால கர்த்தர் காலேபையும் காலேபின் கோத்திரத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சு கானானுக்குள்ள பிரவேசிப்பதுக்கு அனுமதி கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம், தியானிக்க போறோம். அதான் நம்மளோட முதல் குறிப்பு. ஹல்லேலூயா. ஏன் கர்த்தர் காலேபை தெரிந்து கொண்டாருன்னு பார்க்கும்போது ஜனங்கள் பார்த்தாங்க, அதே தான் காலேபும் பார்த்தான். ஆனா ஜனங்கள் பார்த்தது அவங்க கண்கள் ஓட்டத்துல, அவங்க கண்கள் என்ன பார்த்துச்சோ அதை பார்த்தாங்க. ஆனா காலேபு அந்த எதிர்ப்பின் காரியங்களை ஆண்டவருடைய கண்ணோட்டத்துல பார்த்து நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எதெல்லாம் நெகட்டிவா ஜனங்கள் சொன்னாங்களோ, துர்ச்செய்தியாக பரப்புனாங்களோ, அதெல்லாத்தையும் காலேபு பாசிட்டிவா பார்த்தான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க நல்லா தெரியும், இவ்வளோ பெரிய தேவன் நம்மள அந்த எகிப்தின் தேசத்திலிருந்து பார்வோனின் ஆட்சியிலிருந்து எவ்வளோ பெரிய வாதையை கொடுத்து மகா பெரிய அதுவே செங்கடலை பிளந்து நம்மளை கொண்டு வந்திருக்க தெய்வம் நிச்சயமான முறையில இந்த ஜனங்களை ஜெயிக்க வைப்பாரு. நம்ம வேணா அவங்களுக்கு ஒரு வெட்டுக்கிளியை போல தெரியலாம், ஆனா எனக்குள்ள இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கலும் ரொம்ப பெரியவர்னு சொல்லி அவனுடைய கண்ணோட்டம் இருந்ததா பார்க்கிறேன். ஹல்லேலூயா. வசனத்துல நம்ம வாசிக்கிறோம் 2 கொரிந்தியர் 5:6 எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். ஹல்லேலூயா. We do not walk by sight, we walk by faith. Hallelujah. Caleb ஏன் கானானுக்குள்ள பிரவேசிப்பது கர்த்தர் அனுமதிச்சாருன்னு பாத்தீங்கன்னா, he was a man of faith. Hallelujah. அவன் பார்த்ததை பார்த்து பயப்படல, அவன் விசுவாசித்த தேவன் மேல அவனுக்கு இருந்த பயங்கரமான நம்பிக்கை தான் அவனை கானானுக்குள்ள பிரவேசிப்பதற்கு காரணமா இருந்துச்சு சொல்லி பார்க்கிறேன். ஹல்லேலூயா. நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க, அவன் சொன்ன பாசிட்டிவான வார்த்தைகள்லாம் கேட்டீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். ஹல்லேலூயா. அவன் சொல்றான், நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றான். ஹல்லேலூயா. அந்த துர்ச்செய்தியை சொன்ன ஜனங்கள் சொல்றாங்க, நிச்சயமாக நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி. ஆனா காலேபு நிச்சயமா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல திரும்பியுமாக எகிப்து திரும்பி போயிடலாம்னு சொல்லும் போது காலேபுக்கும் ஜாஷுவாவுக்கும் பயங்கர வேதனை உண்டாகி அவங்க வஸ்திரங்களை கிழித்து கொண்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். இதெல்லாம் கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. யார் யாரு கர்த்தருக்கு சாதகமாக பேசுறாங்க, யார் யார் கர்த்தர் சித்தத்துக்கு இணங்க பேசுறாங்க, யார் யார் பொறும்புறாங்க, யார் யார் முறுமுறுக்கிறாங்கன்னு சொல்லி கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதே போலதான் கர்த்தருடைய கண்கள் காலேபு மேல இருந்ததாக நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. அவன் சொல்றான், மகாநல்ல தேசம், நிச்சயமான தேசம், மகாநல்ல தேசம், கர்த்தர் நம்மேல் பிரியமா இருந்தால் அந்த தேசம் நம்மளை நிச்சயமா கொடுப்பாருன்னு சொல்ற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. நம்ம எந்த காரணத்தை கொண்டும் ஜனங்களை குறித்து நம்ம பயப்பட தேவையில்லை. அவங்க மேல இது நாள் வரைக்கும் இருந்த நிழல் விலகிருச்சு. இனிமே அவங்கள பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை, அவங்க தான் நம்மளை பார்த்து பயப்படணும். ஏன்னா நம்ம தெய்வம் ரொம்ப பெரிய தெய்வம் சொல்லி கேலப் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த குவாலிட்டிஸ், இந்த குவாலிஃபிகேஷன் தான் காலேப கானானுக்குள்ள பிரவேசிக்க செய்ததை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. காலேப போன்ற ஜனங்களை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம இந்த கேட்டகரியில் இருக்கிறோமான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ரெண்டாவது காரியமாக ஜாஷுவாவை குறித்து கர்த்தர் பேசுறதை பார்க்கிறோம். எடுத்து வாசிப்போம். உபாகமம் 1:38.
உனக்கு முன்பாக நிற்கிற நூனின் குமாரனாகிய யோசுவா அதில் பிரவேசிப்பான். அவனை திடப்படுத்து, அவனே அதை இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக பங்கிடுவான்.
ஹல்லேலூயா. ரெண்டாவது நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யோசுவாவை குறித்து கர்த்தர் சொல்றதா பார்க்கிறேன். ஹல்லேலூயா. காலேபு போன்ற ஜனங்கள் பிரவேசிப்பாங்க, ரெண்டாவது யோசுவா போன்ற ஜனங்கள் கானானுக்குள்ள பிரவேசிப்பாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. ஏற்கனவே போன வார செய்தியில யோசுவா குறித்து பார்த்தோம். யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தானா. ஆண்டவருடைய பிரசன்னத்தின் மேல ரொம்ப ரொம்ப ஆர்வம் கொண்டவனா இருந்தானா. ஹல்லேலூயா. யோவான் எப்படியாக ஆண்டவருடைய மார்பு மேல சாய்ந்து எப்பொழுதுமே காணப்பட்டாரோ, ஆண்டவருடைய இதய துடிப்பு, ஹல்லேலூயா, ஆண்டவருடைய எண்ணங்களை ரொம்ப ரொம்ப தெளிவா தெரிஞ்ச நபரா இருந்தானோ, he was the closest with Jesus Christ. அப்படிப்பட்ட க்ளோஸ் வாக் வித் காட் ஜாஷுவாவோட குவாலிட்டி இருந்ததை நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. ஏனோக்கு பாருங்க, ஆண்டவரோட நெருக்கமா இருந்தாரு, ஆண்டவரை சஞ்சரிக்கிற மனுஷனா இருந்தாரு. ஒரு நாள் எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஹல்லேலூயா. யார் யார் ஆண்டவரோட நெருங்கி வாழ்றோமோ, யார் யார் ஆண்டவரோட நெருங்கி உறவாடுகிறோமோ, whoever walks closely with Jesus Christ, அவங்க தான் கானானுக்குள்ள பிரவேசிப்பாங்க, அவங்க தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பாங்கன்னு சொல்லி யோசுவா மூலியமாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். இந்த கடைசி காலங்களில் யோசுவா எனக்கு ஞாபகப்படுத்துற கர்த்தரு மரியாள போல நல்ல பங்கு தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம இருக்கும் போது, ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு பிரியாது இருக்கும் போது ஆசீர்வாதம் தானா வருங்க. ஹல்லேலூயா. மோசேக்கு பின்பதாக யாரு அந்த பொறுப்படுத்த செய்யணும், யார் அந்த ஹெட்ஷிப் எடுக்கணும்னு பார்க்கும் போது best person to be selected was Joshua. Hallelujah. காரணம் என்னன்னா, மோசையோடையே கூட இருந்து ஆண்டவர் என்னென்ன காரியங்களெல்லாம் செஞ்சாருன்னு சொல்லி நேர்முகமாக பார்த்த மனுஷன் ஆண்டோட பிரசன்னத்தின் மேல மிக மிக அதிகமான அன்பு கொண்டிருந்தவரா இருந்தபடினாலே he was selected. Hallelujah. He was wise to select not the world but the presence of God. Hallelujah. அப்படி சொல்லும் போது கர்த்தர் ஞாபகப்படுத்துறாரு, ஞானம் உள்ள கன்னிகளை கர்த்தர் ஞாபகப்படுத்துற. ஹல்லேலூயா. ஞானமற்ற கன்னிகளை கர்த்தர் ஞாபகப்படுத்துற. ஹல்லேலூயா. யாரு யாரு தன்னோட தீவெட்டிகளையும் எண்ணெயும் எண்ணெய் குறைபடாம வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் மணவாளன் வருகை எடுத்துக்கொள்ளப்பட்டாங்கன்னு சொல்லி நம்ம வசனத்துல வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த கடைசி காலங்கள்ல ஆண்டோட பிரசன்னத்தை விட்டு விலகாத ஜனங்களா இருக்கணும், அபிஷேகத்துல குறையாத ஜனங்களா இருக்கணும், நம்மளுடைய அபிஷேகத்தின் நிலையை அதிகரித்து கொண்டே இருக்கணும், அனல் மூட்டி எழுப்பிக் கொண்டே இருக்கணும். ஆண்டவருக்காக we should always burn bright ன்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா.
அப்படிப்பட்ட ஜனங்கள் தான் பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போவேன், அப்படிப்பட்ட ஜனங்கள் தான் பரலோக ராஜ்யத்துக்கு குவாலிஃபை ஆவாங்கன்னு சொல்லி நம்மளை கர்த்தர் வெளிப்படுத்த நான் பார்க்கிறேன். ஹல்லேலூயா. முதலாவது கேலப், ரெண்டாவது ஜாஷுவா, மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா எடுத்து வாசிப்போம். உபாகமம் 1:39.
கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளும் இந்நாளிலே நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள். அவர்களுக்கு அதை கொடுப்பேன், அவர்கள் அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
ஹல்லேலூயா. மூணாவது சாரி ஜனங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பொல்லாத மனுஷர்கள் சொல்லப்பட்ட ஜனங்கள். யார் யாரெல்லாம் ஆண்டவருக்கு விரோதமாக பேசினாங்களோ அவங்களை எல்லாரையும் கர்த்தர் அழிச்சு போட்டுட்டார். வனாந்திரத்தை விட்டு தாண்டவே இல்லை. அவங்க கானானுக்குள்ள ஒருத்தன் கூட பிரவேசிக்கல. ஆனா அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, மோசேயை நம்புனோம்னா நம்ம பிள்ளைகள் எல்லாத்தையும் நம்ம பறி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு மாறாக கர்த்தர் சொல்றாரு, நீ உன் குழந்தைகள்லாம் மரிச்சு போயிருவாங்க அப்படின்னு நினைச்ச இல்லையா, அந்த குழந்தைகள் எல்லாம் கானானுக்குள்ள பிரவேசிப்பாங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. 20 வயசுக்கு மேல இருந்தவங்க எல்லாத்தையும் கர்த்தர் வனாந்தரத்தை அழிச்சு போட்டுட்டார். ஆனா 20 வயசுக்குள்ள இருந்த குழந்தைகளை கர்த்தர் 10 கோத்திரத்தின் குழந்தைகளை கர்த்தர் கானானுக்குள்ள பிரவேசிக்க செய்தார் சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த காரியத்தை குறித்து தியானிக்கும் போது கர்த்தர் கொடுத்த யோசனை என்ன தெரியுமா? ஹல்லேலூயா. யோசித்து பாருங்களேன், அப்பாமார்கள் எல்லாரும் ஆண்டவர் விரோதமாக பாவம் செஞ்சவங்க, அவங்கெல்லாம் அழிஞ்சு போயிட்டாங்க. ஆனா பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு சான்ஸ் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பிரியத்தை காண்பிக்கிற. ஹல்லேலூயா. உங்க அப்பா செஞ்ச பாவத்தை, உங்க அப்பா நிமித்தம் வந்த சாபத்தை உன்கிட்ட நான் கணக்கு கேட்க மாட்டேன், உன்னைய நான் மன்னிக்கிறேன்னு சொல்லி கர்த்தருடைய மன்னிக்கிற குணாதிசயத்தை ஜனங்கள் பார்த்திருப்பாங்க. ஹல்லேலூயா. நான் யோசித்து பார்க்கிறேன், அநேக ஜனங்களுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார், அதிசயத்தை செய்கிறார். ஸ்தோத்திரம். இயேசு அறியாத ஜனங்கள் அற்புதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். ஜெபிக்கும் போது அவங்களுக்கு விடுதலை உண்டாகுது. ஸ்தோத்திரம். ஆனா பாருங்களேன், யார் யாரெல்லாம் ஜெபிக்கும் போது விடுதலை பெற்றுக் கொள்கிறார்களோ, கடைசி பரியந்தம் வரைக்கும் ஆண்டவர் மேல விசுவாசமா இருக்கிறாங்களோ, அந்த அற்புதத்தின் சாட்சிகளாக கடைசி வரைக்கும் இருக்கிறாங்களோ, லாசரு மரிச்சு போயிட்டான். ஹல்லேலூயா. 4 நாள் கழிச்சு கர்த்தர் கடந்து போய் வெளியே வா லாசருவேன்னு சொல்லி லாசருவை உயிர்த்தெழ வச்சார் சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. லாசருவுடைய கடைசி காலங்கள் முழுவதுமாக சாட்சியா இருந்துச்சு. ஹல்லேலூயா. அதே போல யார் யாரோட வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செஞ்சு அவங்களை விடுவிச்சு, அவங்களோட பழைய பாவங்களை மன்னிச்சு, சாபமான காரியங்களை மன்னிச்சு, இயேசு ரத்தத்தினால கழுவப்பட்டு ஒரு மறுவாழ்வு கர்த்தர் கொடுத்தாரோ, அந்த ஜனங்கள் நன்றியோட இருக்கும் போது, நன்றியோட விசுவாசமா இருக்கும் போது அந்த ஜனங்கள் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பாங்கன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகான வெளிப்பாடு பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு வாய்ப்பு வச்சிருக்கிறார். நீங்க இந்த நாட்களில காலேப் என்ற அந்த குவாலிட்டிஸ் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜாஷுவாவை போல அந்த குவாலிட்டிஸ் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல உங்க வாழ்க்கை பாவங்கள் மன்னிக்கப்பட்டு கர்த்தர் ஒரு புதிய வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்து பழைய பாவங்கள் எல்லாம் தூக்கி முதுகு பின்பதாக தூக்கி போட்டுட்டு உங்களை கர்த்தர் நேசிச்சு ஆசீர்வதிச்சு ஒரு விடுதலை அனுபவத்தை கர்த்தர் கொடுத்து ஒரு மறுவாழ்வு கொடுத்துருக்காராம். கர்த்தருக்கு கடைசி வரைக்கும் நன்றியோடு நீங்க இருக்கும் போது நிச்சயமாக நீங்களும் பரலோக ராஜ்யத்துக்குள்ள கடந்து வர முடியும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த நாள்ல அழகான வெளிப்பாடை கர்த்தர் கொடுத்துருக்காரு. இந்த மூணு காரியத்தை திருப்பி திருப்பி போட்டு போட்டு கேளுங்க. இந்த செய்தியை திருப்பி திருப்பி போட்டு போட்டு கேளுங்க. ஆண்டவரே, நீங்க ஜெபம் பண்ணுங்க, காலேபை போல என்னைய மாற்றுங்க ஆண்டவரே, யோசுவா போல என்னைய மாற்றுங்க ஆண்டவரே, நன்றி உள்ள ஜீவியத்தை நான் வாழ கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்க அப்பா. நன்றி மறக்கிறவனா இருந்துடக்கூடாது சுவாமி. எகிப்து தேசத்துல நீங்க செஞ்ச நன்மைகளை மறந்தபடியினாலே அதே பொல்லா ஜனங்களால் அழிக்கப்பட்டாங்களே, அந்த மாதிரி நான் அழிஞ்சு போயிடக்கூடாது ஆண்டவரே. உங்களுக்கு கடைசி வரைக்கும் நான் நன்றி விசுவாசமா இருக்கணும் ஆண்டவரே. பரலோக ராஜ்யத்துல கொண்டு போங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம கேட்கும் போது கர்த்தர் நிச்சயமா அந்த ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பார். அப்படியே கண்களை மூடுவோமா? ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வருகை ரொம்ப சமீபமா இருக்குது. கர்த்தர் பெரிய ஆச்சரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்ய போகிறார். அப்படியே என்னோட சேர்ந்து இந்த பாடல பாடுவோமா? கிறிஸ்துவுக்குள் மரித்தவர் எழுந்து வருவாரே, உயிரோடு நாமும் எதிர்கொண்டு போவோம், கர்த்தருடன் மேகங்கள் மேல் சென்றிடுவோமே, 1000 வருஷம் அரசாளுவோம், இனி காலம் செல்லாது, இனி காலம் செல்லாது. தேவ ரகசியம் நிறைவேறும் நாளும் வந்ததே, தேவ ரகசியம் நிறைவேறும் நாளும் வந்ததே, இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் தேவனை காணும், கண்கள் யாவும் தேவனை காணும், அல்வாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் மாணவர் வருகிறார். அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் மாணவர் வருகிறார். ஆமென். ஆண்டவர் ரொம்ப சீக்கிரமா நீங்க வரப்போறீங்க சுவாமி. முடிஞ்சா முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்க. எல்லாரும் கைகளை கோர்த்து கொள்ளுங்க. இப்பொழுது முக்கியமான ஒரு காரியத்தை செய்ய போகிறோம். ஆண்டவர் மனதில் பேசினபடினால எக்காலம் ஊத போறோம். கர்த்தருடைய வருகையின் அடையாளமான எக்காலத்தை ஊத போறோம். கர்த்தர் நிச்சயமாக ஒரு பலத்த தேவ அபிஷேகம் உங்க வீடுகளுக்குள்ள கடந்து வருவதை அதுவே நீங்க உணர்வீங்க. It be a tangible touch of God. அப்படியே கண்களை மூடி முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? ஆண்டவருடைய அபிஷேகம் எக்காலம் ஊதப்படும் போது தேவதூதர்கள் உங்க வீடுகளுக்குள்ள கடந்து வர, தேவதூதர்களோட ஊழியத்தை உங்க வாழ்க்கையில தொடங்கும்படியாக இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம். அப்படியே கண்களை மூடி கைகளை இறுக பிடித்துக் கொண்டு, ஓ ஜீசஸ்.
Thank you, thank you Jesus. Thank you அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே சுவாமி ஸ்தோத்திரம் அப்பா. Thank you Jesus. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Thank you Jesus. Praise the Lord. கர்த்தர் நிச்சயமாக அந்த நாளில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உங்க குடும்பங்கள்ல பேசியிருக்காருல்ல, எந்த சந்தேகமும் கிடையாது. பலத்த தேவ அபிஷேகம் உங்க வீடுகளுக்கு கடந்து வந்திருக்குன்றதுல நான் உறுதியா நம்புறேன். சந்தோஷமா இருங்க. கர்த்தரோட வருகை ரொம்ப சமீபமா இருக்குது. நம்ம எல்லாரும் பரலோகத்துல ஏசப்பாவோட சந்தோஷமா சந்தோஷமாக மகிழ்ச்சியோட நித்திய நித்தமா வாழ போறோம். God bless you. Jesus bless you.